சென்னை மயிலாப்பூரில் வீட்டில் தனியாக இருந்த மூதாட்டியை தாக்கி கொள்ளை அடிக்க முயற்சி நடத்தப்பட்டிருக்கிறது. மூதாட்டியை கத்தரிக்கோலால் தாக்கி 12 சவரன் நகைகளை கொள்ளையடிக்க முயன்றிருக்கிறார் 50 வயது பெண். இந்த சம்பவத்தால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு காணப்பட்டிருக்கிறது. இது குறித்த முழு விவரங்களை அறிவோம். சாலமன் இணைகிறார். சாலமன், இந்த சம்பவத்தின் முழு பின்னணி என்ன விவரிங்க.
சென்னை மயிலாப்பூர் கேசவ பெருமாள் கோயில் தெருவை சேர்ந்தவர் 81 வயதான மூதாட்டி ராஜேஸ்வரி. இவர் இந்த பகுதியில இருக்கக்கூடிய வீட்டுல கடந்த 4 வருடங்களாக வாடகைக்கு இருந்து வரும் நிலையில வீட்டுல தனியாக இருந்திருக்கிறார். இவரது கணவர் கடந்த 3 வருடங்களுக்கு முன்னதாக இறந்த நிலையில இவர் தனியாக வீட்டில இருந்த நிலையில இவரது மகன்கள் அனைவரும் வெளியே குடும்பத்துடன் தங்கி வருகின்றனர். இந்த நிலையில இவரது வீட்டில் இன்று மாலை 2:45 மணி அளவுல ஒரு பெண்மணி வீட்டுல தண்ணீர் கேட்டு வீட்டிற்குள் நுழைந்துள்ளார். அப்போது திடீரென வீட்டிற்கு நுழைந்த அந்த பெண்மணி உடனே ராஜேஸ்வரியிடம் அவரது கழுத்தை நெரித்து கத்திரிக்கோலால் கழுத்துல குத்தி அவரது அணிந்திருந்த மொத்தம் 12 சவரன் நகைகளை திருடியுள்ளார். உடனடியாக அந்த மூதாட்டி அலறல் சத்தம் கொடுத்த நிலையில அருகில் இருக்கக்கூடிய வீட்டுல வசிக்கக்கூடிய வைஷ்ணவி என்ற பெண் உடனடியாக அந்த வீட்டிற்குள் பார்க்கும்போது அவர் கழுத்தை நெருக்கப்பட்டு இருப்பது தெரிய உடனடியாக அந்த பெண்மணியை அவர் பிடித்திருக்கிறார். இது குறித்து மயிலாப்பூர் போலீசாருக்கு வைஷ்ணவி என்பவர் தகவல் கொடுத்த நிலையில உடனடியாக மயிலாப்பூர் போலீசார் சம்பவ இடத்திற்கு பாதிக்கப்பட்ட அந்த மூதாட்டியை அருகில் இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனையில சேர்க்கப்பட்டு அவர் சிகிச்சை பெற்று தற்போது நலமுடன் இருந்து வருகிறார். இந்த வீட்டுல கத்திரிக்கோலால் குத்தி மூதாட்டியிடமிருந்து 12 சவர நகைகள் பறித்து அந்த பெண்மணியை பிடித்து விசாரணை மேற்கொண்ட போது அவர் அரியலூரை சேர்ந்த இந்திரா என்ற பெண்மணி என்பது தெரிய வந்திருக்கிறது. இவரது வீட்டிற்கு மேல் வீட்டுல இவர் கேர்டேக்கராக பணியாற்றி வருவதும் ஒரு மாதங்களாக பணியிட்டு இந்த வீட்டுல இந்த மூதாட்டி தனியாக இருப்பது தெரிய அவர் இந்த வீட்டிற்குள்ள புகுந்து தண்ணீர் கேட்பது போல் நடித்து 12 சவர நகைகளை கொள்ளையடிக்க திட்டமிட்டிருப்பதும் தெரிய வந்திருக்கிறது. மயிலாப்பூர் போலீசார் அந்த பெண்மணியை கைது செய்து தற்போது அங்கிருக்கக்கூடிய சிசிடிவி காட்சிகளை வைத்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஏற்கனவே இவர் மீது ஏதேனும் வழக்குகள் உள்ளதா அல்லது இதே போல வேற ஏதேனும் வீட்டுல இது போன்று கொள்ளையடித்திருக்கிறாரா என்ற கோணத்தில் இந்த விசாரணையானது நடைபெற்று வருகிறது.
தகவல்களுக்கு நன்றி சாலமன். இந்த சம்பவத்தை நேரில் பார்த்தவர் Thanthi TV அளித்த பேட்டியை தற்பொழுது பார்க்கலாம்.
சரின்னு உள்ள போனேன். உள்ள போனா அவங்கள அந்த லேடி வந்து கால் கிட்ட மடக்கி வச்சிட்டு இருந்தது. நான் வந்து அவங்கள என்னாச்சு, ஏன் இப்போ அவங்க என்ன பண்ணிட்டு இருக்க, நீ நகரு அப்படின்னா, இல்ல அவங்க வந்து கீழே விழுந்துட்டாங்க, மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க, நான் வந்து கத்திரிக்கோல் வச்சு வாயை திறந்து தண்ணி ஊத்தலாம்னு பார்த்தேன் அப்படின்னா, யாராவது இந்த மாதிரி மயக்கம் போட்டு விழுந்தவங்கள கத்திரிக்கோலை வச்சு இது பண்ணுவாங்களா, நீ நகரு முதல்லன்னு சொல்லிட்டு அந்த பொம்பளையை பிடிச்சி தள்ளி விட்டுட்டு நான் இவங்களை கேட்டேன், இவங்களை என்னம்மா உங்களுக்கு ஓகேவா அப்படின்னா, அவங்க பின்னாடியெல்லாம் கொஞ்சம் பிளட்டா இருந்துச்சு. ஸோ நான் கேட்டேன் என்னாச்சு என்னாச்சு அப்படின்னா, அவ தான் வந்து என்ன இது பண்ண பார்த்தா, கொலை பண்ண பார்த்தா, நான் நகையெல்லாம் கூட எடுத்துக்கோன்னு சொன்னேன், ஆனா அவ வந்து கேட்கல. நான் பார்க்கும்போது அவங்க முகம் மூடி இருந்தது, துணியை போட்டு மூடி இருந்தது, கால் கிட்ட வச்சு அமுக்கிட்டு அந்த பொம்பளை வந்து அட்டாக் பண்ணிட்டு இருந்தது அவங்கள. ஸோ ஃபர்தரா என்னாச்சுன்னா, இந்த மாதிரி நானும் கொஞ்சம் பேனிக் ஆயிட்டேன், என்னடா அது இப்படி இருக்குன்னு. பட் அந்த பொம்பளைய வந்து என்னால் நம்ப முடியல, அது ஏதோ பொய் சொல்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. அண்ணாவையும் என்ன சொன்னா, பிரசன்னா அவங்கள புடி, அவங்கள அனுப்பிடும். அந்த பொம்பளை வெளியே ஓட பார்த்துச்சு. அண்ணாவும் வாசல்ல நின்று அப்படியே பிடிச்சா, நீங்க உள்ள வாங்க, நான் அவங்க பையனுக்கு ஃபோன் பண்றேன், நீங்க எல்லாத்தையும் கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்க போய்க்கலாம், நான் எதுவுமே பண்ணல எதுவுமே பண்ணலன்னு அந்த பொம்பளை சொல்ல ஆரம்பிச்சது. நீ உட்காருன்னு சொல்லிட்டு அந்த பொம்பளை உட்கார வச்சு இவங்கள்ட்ட கேட்டோன்னே இவங்க தெளிவா சொன்னாங்க, அவ தண்ணி கேட்டா நான் உள்ள எடுக்க போனேன், பின்னாடியே வந்து வந்து அவ என்னை வந்து மூஞ்சியை மூடிட்டா, கீழே தள்ளி விட்டான்னா சுத்தி பிளட் இருந்தோடனே எனக்கு டவுட் வந்துச்சு. ஏன்னா விழுந்தா அப்படியெல்லாம் இருக்காது நம்மளுக்கு, அந்த இடமே வந்து ஒரு டவுட். ப்ளஸ் வந்து அவங்க பிளவுஸும் பின்னாடி கிழிஞ்சிருந்தது, கத்திரிக்கோல் வச்சு அந்த பொம்பளை அட்டாக் பண்ண ட்ரை பண்ணிட்டு கழுத்துல ஒரு கோடு இருந்தது. அவங்க என் செயினை காணோம் அப்படின்னாங்க. யூஸ்வலாக அவங்க 2 செயின் போட்டிருப்பாங்க, ஒரு செயின் தான் வந்து கழுத்துல இருந்துச்சு. அப்பயே வந்து எனக்கு அப்போ அந்த செயின் இல்லைன்னா உடனே அண்ணா வந்து அவங்களோட பர்ஸ், அவங்க கையில வச்சிருந்த பேக் எல்லாத்தையுமே செக் பண்ணிட்டு இதெல்லாம் எதுவுமே இல்லடி அப்படின்னு சொன்னா, நான் இல்லை அவங்க உட்காரட்டும், ஸ்டில் எதுவுமே வேண்டாம் அந்த பொம்பளை உட்கார சொல்லிட்டு இமீடியட்டா அவங்க சன்னுக்கு ஃபோன் பண்ணிட்டேன். அவங்க சன்னு இல்லை ஒன்றும் அவங்க எமர்ஜென்சி அவங்களுக்கு அட்டாக் பண்ணிட்டாங்க, நீங்க இமீடியட்டா வாங்க, ஆனா அவங்களுக்கு ஒன்றும் இல்லை, அலைவ் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வச்சுட்டேன். உடனே அவங்களும் வந்துட்டாங்க. ஒரு அடுத்த 5-10 மினிட்ஸ்ல மேக்ஸிமம் வந்துட்டாங்க. பட் இந்த பொம்பளை
இந்த சம்பவம் நடந்த பொழுது அந்த மூதாட்டியை காப்பாற்றிய வைஷ்ணவி என்பவர் தந்தி டிவிக்கு அளித்த பேட்டியை பார்த்தோம்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.